நல்ல ம மலை ஏரியாவா சார்? என் பேர் முத்து, கம்பளையப்பட்டி கிராமம், திருமலைக்கேணி திருமலைக்கேணி இருக்கிறோம். நாங்கள் வந்து மாமா மா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து காசலட்டு, செந்தூரம், பங்கனவல்லி, சப்பட்டை இந்த இதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து அதை இயற்கை முறையில் பழுக்க வச்சு கொண்டு போய் சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் பழுக்க வைக்காமல் நாங்கள் நேரடியாக போய் கொள்முதல் பண்ணாங்க, விவசாய மார்க்கெட்டில் கொள்முதல் பண்ணால் எங்களுக்கு நஷ்டம் தான், ஏகப்பட்ட நஷ்டம் தான் வருது. பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய் கேட்குறாங்க, அதுக்கு மேலே கேட்கறதில்ல. நாங்கள் வந்து இதை பழுக்க வச்சு நாங்கள் வந்து ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். எங்களுக்கு நிரந்தர வருமானம் போதுமானதாக இருக்குது. காசலட்டு செந்தூரம் ஐம்பது ரூபாய்க்கு, சப்பட்டை அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். மற்ற பங்கனவல்லி எல்லாமே மே ஆவரேஜாக ஐம்பது ரூபா தான் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து ஐம்பது ஏன் கொடுக்குறேன்னா எல்லாத்துக்குமே நாங்கள் பழுக்க வைக்கிறதுல நாங்கள் இப்போ பத்து கிலோ பழுக்க வைக்கிறோம்னா எட்டு ரெண்டு கிலோ எப்படி வேஸ்டேஜ் ஆகிடும் பழுக்க வைக்கிறது. அதில் எது பால் பட்டு ஏதாவது இதாகி பால் பட்டாவே அது ஒன்று எங்கள் கை மீறி பால் பட்டாவே அது அழுகிடும். அந்த அழுகிட்டாதான் எங்களுக்கு ஓரளவுக்கு கட்டு. மார்க்கெட்டில் போட்டால் நமக்கு நஷ்டம் தான் வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நஷ்டம் தான் வரும். இந்த பழத்தோட வெரைட்டிஸ் வந்து செந்தூரம் நல்லா நல்லா டேஸ்ட்டு, நம்பர் ஒன் டேஸ்ட்டு. செந்து இருக்கிற பழத்திலே ராஜா. இது குத்தூசி. இந்த காயில் மட்டும் இந்த பழத்தில் மட்டும் பூச்சி புகாது, நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும் சார். ஒரு காய் வந்து எப்படியும் ஒரு அரை கிலோ வரும் மேக்ஸிமம். இது அரை நல்லா ஈல்டாக விளைஞ்சு வருஷம் அரை கிலோ வரும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்கிறது தான் பிடுங்கிடுவீங்களா?
பிடிங்கிடுவோம் மரத்திலே சார். முக்கால் சைஸுக்கு பழுக்க விட்டுருது. அந்த கா சைஸ் தருணத்தில் கொண்டு போய் புல்லில் வச்சு பழுக்க வைக்கணும். புல்லில் வச்சு அங்கிட்டு ஒரு அஞ்சு நாள் ஆகும், ஃபைவ் டேஸ் ஆகும். அப்போ ந பழம் நல்லா நல்லா மக்கள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, தைரியமாக வாங்கி நல்லா சாப்பிடுவாங்க. இது காசலட்டு சார், நல்லா மாவு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா வெரைட்டிஸ் நல்லா நல்லா மாவு மாதிரி இருக்கும். இது விளையுதுன்னா எனக்கு இந்த இடத்துல குழி மாதிரி வரும். அப்போ விளைஞ்சிருச்சுன்னு அர்த்தம்னா இதை பிடுங்கி வைக்கோலில் போட்டு பழுக்க வைக்கிறேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பூரா வவ்வா அடிக்கிறது, வவ்வா தாக்குதல் பூச்சி.
இது அவ்வளோதான் வேஸ்ட். இது
வேஸ்ட் இல்லை, இது எங்கள் கோழி சாப்பிட்டுக்கும். வேஸ்டேஜ்னு எதுவுமே கிடையாது.
கிடையாது. இது என்ன பழம்னு?
செந்தூரம்
செந்தூரம். இப்போ இதை வந்து வைக்கோல் போட்டு பழுக்க வச்சுருக்கீங்க.
பழுக்க வச்சிருக்கோம்.
ம். இப்போ மரத்துலேயே பழுக்க விடலாமா?
மரத்துல பழுக்க விட்டா நமக்கு பூரா வவ்வா தாக்குதல், கிளி தாக்குதல், காக்கா தாக்குதலுக்கெல்லாம் நிறையா இருக்குது.
ம்
நம்ம விளைஞ்ச வெரைட்டி வச்சா விளைஞ்ச அந்த கலர் வந்தாவே நமக்கு விளைஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
இந்த கலர் இந்த சிவப்பு நேரத்தில் வந்தாவே கலர் நமக்கு விளைஞ்சிருச்சு. பாருங்களே, அமைக்க பார்த்தா தெரியும்.
இப்போ இது மரத்துலேயே பழுக்க விடக்கூடாது.
இது வந்து மரத்திலே முக்க இது அரைப்பழமா எடுத்துடுறது.
ம்.
அரைப்பழமா எடுத்துட்டா நம்ம வந்து வச்சு பழுத்தா சூப்பராக இருக்கும், நம்ம டேஸ்டாகவும் இருக்கும். இது குத்தூசி சார், இது குத்தூசி. இந்த பழம் இது பாருங்களே, இது வந்து செந்தூரம். இது எவ்வளவு இருக்கு, இது இது செந்தூரம், இது குத்தூசி. இந்த ஊ இந்த பழத்துல மட்டும் பூச்சி போகவே போகாது. இந்த ஒரு பழத்துல மட்டும் எல்லாமே பூச்சி தாக்குதல். ஆனா இதுல பூச்சி தாக்குதல் இருக்கவே இருக்காது. இது ஒரு பழத்துல மட்டும் நல்லா இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
இப்போ இது என்ன ரேட்டு? இது
இது அறுபது ரூபாய் கொடுக்குறது சார்.
கிலோ அறுபது ரூபாய்க்கு.
அறுபது ரூபாய்
ஓகே. ஒரு பழம் எத்தனை? அரை கிலோ வருமா? அரை கிலோ மேலே வரும்.
அதுக்கெல்லாம் வரும்.
வரும். ம். இப்போ இது எல்லாமே இந்த மாதிரி வைக்கோல் போட்டு தான் பழுக்கப்படுறது.
வைக்கோல் போட்டு சார் அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகுது சார்.
அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகும்.
ஆறு நாள் ஆகுது.
ம்.
எங்கிட்ட ஆர்டரு மொதல் வாங்கி வந்து பார்ப்பாங்க, வந்து சாப்பிட்டு பார்ப்பாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு பார்ப்பாங்க. டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க. வாங்கிட்டு அப்புறம் சாப்பிட்டு நமக்கு நம்ம அட்ரஸை கேட்டுக்குவாங்க. நம்ம ஃபோன் நம்பரு நம்ம அட்ரஸை கேட்டுக்குவாங்க. எங்கே அனுப்ப முடியுமான்னு கேட்பாங்க. dindigul பார்சல் சர்வீஸில் எதாவது அனுப்பணுமா, கோயம்புத்தூருக்கு அனுப்புகிறேன், தூத்துக்குடி, குஜராத்து, அங்கே பார்சலில் போட்டுட்டு வந்துடுறேன் சார். நமக்கு கூகுள் பே பண்ணிட்டுருவாங்க. ஏன் நம்ம தொண்ணூறு எண்பது எழுபத்தி நாலு இருபத்தெட்டு எண்பத்தி ஏழு
இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் வந்து அட்ரஸ் கொடுத்தா போட்டுருவீங்க, பழம் போட்டு விட்ருவீங்க.
பழம் பழம் போட்டு என்ன வெரைட்டி வயசாகணுமோ அதை பண்ணி போட்டு விட்டுருவோம்.
என்ன பழம் இருந்தாலும் நீங்கள் வந்து போட்டு விட்ருவீங்க. உங்களுக்கு வந்து பணம் வந்து எப்படி பேமெண்ட் பண்ணலாம்?
கூகுள் பேல பண்ணலாம்.
கூகுள் பேயில் பண்ணிடலாம். சரிங்க.